Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் நாம் முல்லை மலர் பற்றிய சில செய்திகளை அறியவிருக்கின்றோம். முல்லை மலர் மிக்க மணமுடையது, வெண்மையானது. தமிழகத்தின் அனைத்து தட்பவெட்ப நிலைகளிலும் வளருவது, கொத்து கொத்தாக பூத்து குலுங்குவது. கிரகங்களில் குரு கிரகத்துக்கு உடையது. குரு கிரகத்தின் அருட்கடாட்சத்தை நம்பக்கம் ஈர்ப்பது. காமத்தை பெருக்கி தம்பதிகளை காந்தமாக கவருவது. குழந்தையற்ற மகளிருக்கு மகப்பேற்றை தரவல்லது. சிறந்த மருத்துவ மலராக விளங்குவது. இதன் மலர் வேர் மருந்தாக பயன்படுவது. இவையெல்லாம் நாம் அறிந்த பொது தகவல்களை. ஆனால் அறிந்திராத செய்தி ஒன்று உள்ளது. அதுதான் என்ன? முல்லை தன ஆகர்ஷண மூலிகைகளுள் ஒன்று. கிரகங்களில் பெரிய அளவில் பணம் பொக்கிஷங்களை நிர்வகிப்பது குருவின் காரகத்துக்கே வருகிறது. அரசு கஜானாக்களை நிர்வகிப்பது குரு கிரகமே. பணவரவு, செல்வச் செழிப்பு, குபேர சம்பத்தை கொடுப்பதில் முதன்மை இடத்தை பிடிப்பவர் குரு பகவானே. ஒரு வீட்டின் முன்பக்கம் வளர்க்கப்படும் முல்லை கொடி அந்த வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தை தரவல்லது. வீட்டின் முன் இதை ஏறுகொடியாகவோ பந்தலாகவோ வளர்த்தால் அந்த வீட்டில் சகல சம்பத்தும் நிறைந்திருக்கும். தெரிந்தோ தெரியாமலோ இக்கொடியை வீட்டின் முன் வளர்ப்பவர் இல்லத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. சங்ககால நிகழ்வு இதை உறுதிப்படுத்துகிறது. கடையேழு வள்ளல்களை நாம் கேள்விப்பட்டதுண்டு. வள்ளல் பாரி அதில் ஒருவர். பறம்பு மலையை ஆண்டு வந்த பெரும் கொடைவள்ளல் பாரியை சங்க இலக்கியமான புறநானூறு புகழ்ந்துரைக்கிறது. கொடையில் தலை சிறந்தவன், வீரத்திலும் அப்படியே. பாரியின் கைகள் கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள். வள்ளல்களில் மிக உயர்ந்தவனாக பாரியை தமிழ் சான்றோர்கள் போற்றுவர். காரணம், படர்வதற்கு கொழுகொம்பின்றி தவித்த முல்லை கொடிக்கு தான் ஏறி வந்த தேரையே ஈந்தவர். இந்த கொடைத்தன்மையை சங்க இலக்கியங்கள் பகர்கின்றன. தன்னை நாடி வந்தோரை நாளும் வாழ வைத்த பெருவள்ளல். இரவலர்க்கு இல்லை என்று சொல்லாது வாரி வழங்கிய காரணத்தால் நாட்டில் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டது. பாரியின் கஜானா காலியாகிக் கொண்டே வந்தது. இதனால் பாரி வருத்தமுற்றார். இந்நிலையில் அவர் பறம்பு நாட்டை சுற்றி பார்வையிடச் சென்றார். எழில் கொஞ்சும் பறம்பு குறிஞ்சி பகுதியில் ஒரு கொழு கொழு முல்லை கொடி படர்வதற்கு கொம்பின்றி தவித்துக் கொண்டிருந்தது. முல்லையின் ரகசியங்கள் பாரிக்கு நன்கு தெரியும். அதனால் தான் ஏறி வந்த தேரில் அதை படரவிட தீர்மானித்தார்.
அரசனின் தேரில் முல்லை கொடி படர்ந்து பூத்து குலுங்கினால் அரசு கஜானாவில் பணம் குவியும் என்பது பாரிக்கு தெரிந்தது. ஏற்கனவே முன்னர் சொன்னது போல குரு அரசு கஜானா, தன்னுடைய கஜானா நிரம்பி வழிய வேண்டும் என்று தான் ஏறி வந்த தேரை முல்லைக்கு படர்வதற்கு கொழுகொம்பாக்கினார். அதன்பின் பறம்பு நாட்டில் விளைச்சல் பன்மடங்கு அதிகரித்தது. எங்கும் சுபிட்சம் நிலவியது. கஜானா முல்லை மலரின் சக்தியால் நிரம்பியது. மூவேந்தர்களையே பொறாமையடைய செய்யும் அளவிற்கு நிதி வந்து குவிந்தது. இதற்கெல்லாம் காரணம் முல்லை மலர்தானே. வீடுகளில் பூத்து குலுங்கும் முல்லை கொடியானது நேர்மறை ஆற்றலை தருகிறது. சில தாவர வகைகள் வீட்டின் முன் வைத்தால் அது நேர்மறை ஆற்றலை தரும், சில எதிர்மறை ஆற்றலை தரும். அந்த வகையில் முல்லை கொடியானது பணவரவு, செல்வச் செழிப்பை தரும். நாமும் நம் வீடுகளில் முல்லை மலரை வளர்த்து பயனடையலாமே. நேயர்களே, முல்லை மலரின் தனித்தன்மைகளை, அருமை பெருமைகளை அறிந்து கொண்டோம். இனி அடுத்தொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.